எம்டிஎன்டூர்ஸ் நண்பர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. தொடர்ந்து நம்ம விபத்து அப்புறம் பயணங்கள், போக்குவரத்து சார்ந்த பல விஷயங்கள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஏன் அப்படின்னா நம்ம சுற்றுலா நிறுவனம் அண்ட் ரியல் எஸ்டேட் நம்ம நிறுவனம் செய்கிறதுனால ஸோ தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பயணத்தில் அதிகமாக இருக்கும்போது பல்வேறு சம்பவங்களை நாம் வந்து பார்க்குறோம். அப்போ அந்த பல்வேறு சம்பவங்களை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களாக முகநூல் வழியாக, ஃபேஸ்புக் வழியாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம யூடியூப்லேயும் இதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரியா? இப்போ இந்த செய்தி, இந்த விபத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து நம்ம ஒரு விபத்து கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து இப்போ வந்து கடலூர் டு சேலம், வேப்பூர் டு விருதாச்சலத்துக்கு நடுவில் கண்டக்குறிச்சி பக்கத்தில் இந்த எஸ்ஆர்எம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நடந்த விபத்து இது. நேற்று இரவு நடந்த விபத்து. அதாவது நேற்று ஒரு கட்சியினுடைய இந்த மாநாட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்த வேன் இது. ஸோ இந்த வேன் வந்து நேற்று இரவு இந்த லாரிக்கு மேலே வந்து நேருக்கு நேர் மோதி இருக்கிறாங்க. ஸோ நடந்த விபத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேன் வந்து உருக்குலைஞ்சு போயிடுச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 3 நபர்கள் வந்து இதில் உயிர் பலி ஆயிருக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த செய்தி நம்ம எதுக்காக இங்கே கொடுக்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்து நிறைய விபத்துகள் பற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எதனால் அப்படின்னா, இப்போ இந்த 3 உயிர் இதில் வந்து பலி போயிடுச்சு. சரியா? ஸோ இந்த 3 உயிர்களுடைய அந்த கனவுகள் என்ன, அவங்க குடும்பங்களுடைய நிலை என்ன, அவருக்கு கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தைகளாக மனைவியோ இருந்திருந்தால் அவங்களுடைய நிலை என்ன, இல்லை அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய நிலை என்ன, இப்படி வந்து இந்த ஒரு விபத்தில் இதுக்கு பின்னாடி வந்து பல நிகழ்வுகள் இருக்குது. இது தொண்டு தொட்டு காலகாலத்துக்கும் இது வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க அந்த குடும்பங்களுக்கு ஒரு பேரிழப்பாகவும் ஒரு பெரிய சவாலான விஷயமாகவும் இது அமையும். சரியா? அப்போ இதுக்காக தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனத்தோடு போங்க, ரொம்ப பாதுகாப்பாக போங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நாங்களே நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நாங்கள் பயணத்தில் இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பயணத்தை ஆரம்பிக்கும்போது உங்களுடைய இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுடைய வாகனங்களை இயக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கவனமாகவும் இயக்கணும். நிறைய நண்பர்கள் வந்து ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப கவனக்குறைவாக வாகனங்களை இயக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வர்றது, ரோடு ஓரத்தில் வாகனங்களை நிறுத்துறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி விபத்துகள் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேன் ரொம்ப உருக்குலைஞ்சிருச்சு. இது வந்து வெறும் 3 பேர் உயிரிழப்போடு இல்லை, உள்ளுக்குள்ளே இருந்தவங்களுக்கு பல பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த நிகழ்வு பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து உங்களுடைய வாகனங்கள், அது லாரி டிரைவராக இருக்கலாம், வேன் டிரைவராக இருக்கலாம், கார் ஓட்டக்கூடிய நண்பர்கள், டூ வீலர் ஓட்டக்கூடிய நண்பர்கள், நமக்கு பின்னாடி நம்மளுடைய குடும்பத்தினுடைய நிலையை உணர்ந்து நாம் வந்து வாகனங்களை இயக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு நாம் தெரியப்படுத்துகிறோம்.
90% வாகனங்கள் இயக்குறவங்க பெரும்பாலும் வந்து ரைட் எடுக்கிறேன், லெஃப்ட் எடுக்கிறேன் அப்படின்ற இடத்துல அந்த இண்டிகேட்டர் போட்டு நம்ம ரைட் எடுப்போம். பின்னாடி வரக்கூடிய வாகனங்களுக்கு இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. போய்கிட்டே இருக்கும்போதே அப்படியே எடுத்துடுறாங்க. அதே மாதிரி தான் லாரி டிரைவராக இருக்கலாம், பஸ் ஓட்டக்கூடியவங்க, அது குறிப்பாக கவர்மெண்ட் பஸ்ஸில் இருக்கிறவங்க. ஸோ எல்லாருமே இன்னும் சொல்லப்போனால் கனரக வாகனங்களில் இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்ன வாகனங்களை மதிக்கிறதே இல்லை. நான் எல்லாரையும் சொல்லலை, இதில் நல்ல டிரைவருங்க, நல்லா வந்து இந்த சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு போக்குவரத்து விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நல்ல டிரைவருங்கள்லாம் நம்ம இருக்கிறாங்க நிறைய பேர். பட் வந்து ஒரு 70% ஆஃப் பீப்புள் இப்படி தான் வாகனம் ஓட்டுறாங்க. இது ரொம்ப பாதிப்புக்குள்ளான விஷயமா அமையுது. ஸோ நண்பர்கள், தயவு செய்து ரொம்ப விழிப்புணர்வோடு ஓட்டுங்க, பாதுகாப்பாக போங்க. நாம் கொடுக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான செய்தியாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு லைக் கொடுத்து ஷேர் கொடுங்க. 4 பேருக்கு இந்த செய்தி போய் சேரட்டும். யாராவது ஒருத்தர் இதில் விழிப்புணர்வோட வாகனங்களை இயக்குனாலும் அது அவருடைய குடும்பத்துக்கு, ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு சமூக மாற்றத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்றத சொல்லி முடிச்சு.